அங்க என்ன சத்தம் கேக்குது? சார் அங்க பாருங்க சார். மயில்சாமி வாங்கயா.
ராஜா, ராஜா, விடு விடு.
Thank you sir.
ராஜா, என்னையா புடிச்சு கொடுக்குற? என்னைக்கு இருந்தாலும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
நீங்க விவரம் தெரியாம என் மேல கோவப்படுறீங்க. தயவு செஞ்சு நான் சொல்ற கேளுங்க.
இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நானும் தேன்மொழியும் நம்ப போறதில்ல. பாவங்க அந்த சின்ன பொண்ணு. அவங்க மாமனை நீங்க தான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தீங்கன்னு தெரிஞ்ச உடனே தரையில விழுந்த மீன் போல அவ துடிச்சு போயிட்டா.
இப்ப தேன்மொழி இங்க இருக்கு.
அவ எங்க இருந்தா உங்களுக்கு என்ன?
முதல்ல நான் சொல்ற நம்புங்க.
உங்களை நம்புனேங்க. என்னைக்கு தெரியுமா? கோவில்ல தேன்மொழி கழுத்துல திருட்டு தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னீங்களே அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கையில மண்ணள்ளி போட்டுட்டீங்களே.
நான் அவரை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்ததே அவர் நன்மைக்காகத்தான்.
இல்ல, அவர் மேல உங்களுக்கு இருக்கிற விரோதத்தை காட்டத்தான்.
உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறேன்னு தெரியலையே. உண்மையை சொல்லிடுறாங்க. அது வந்து
எனக்கு தெரியும் உங்களால உண்மையை சொல்ல முடியாதுன்னு. நீங்க ஏதோ ஒரு திட்டத்தை உங்க மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, நான்
நான் எதுவும் கேட்க தயாரா இல்ல.
தேன்மொழி, இன்னுமே என்ன சந்தேகப்படுற?
சந்தேகப்படும்படிதான் வச்சுட்டியே.
உண்மை என்னன்னு தெரியாம பேசாத.
எதையும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
தேன்மொழி, நான் சொல்றத கேளு.
கைய விடியா.
இப்ப கேட்க போறியா இல்லையா?
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. கைய விடு, கைய விடியா.
நான் சொல்றத கேளு தேன்மொழி.
பல புடிகளை புடிச்சிருவீங்களே. ஒரு பொண்ணு கைய விடு கைய விடுங்குது, கைய விட்டுருப்பா.
நான் சொல்றத கேளு. இது என் சொந்த விஷயம், உங்க வேலை வர போங்க.
ஓ, இது சொந்த விஷயமா? உனக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அன்னைக்கு சந்தையில மயில்சாமி பொக்கிஷத்தோட கைய பிடிச்சிருக்கும் போது நீ போய் அவனை டப்பு டப்புன்னு அடிச்சிய. இப்போ ஒன்ன நாங்க அடிப்போம், என்ன செய்வ?
அவர் திருப்பி அடிப்பாரு.
வாய மூடுறா சரியா கையா.
இங்க என்ன சத்தம், என்ன கலாட்டா?
வாயா கண்ணாடி, நடு ரோட்ல நம்ம ஊர் பொண்ண கைய பிடிச்சிருக்கிறான், இது நியாயமானு கேளு.
தம்பி, விருப்பம் இல்லாத பொண்ண கைய பிடிச்சு இழுக்கிறது தப்புப்பா.
நான் விருப்பம் இல்லாத பொண்ணை கைப்பிடிச்சு இழுக்கல. நான் அந்த பொண்ணை விரும்புறேன், அந்த பொண்ணு என்ன விரும்புது?
அப்ப சரி வாங்க போகலாம்.
யார் அவன்? கே கே ராமசாமியா இருக்கான். அவன் சொன்னா போதுமா? அந்த பொண்ணுக்கு விருப்பம்னு சொல்ல சொல்லியா?
அதுவும் சரிதான், இந்த பொண்ணையே சொல்ல சொல்லுப்பா.
இப்ப சந்தோஷமா?
சந்தோஷம்.
நீங்க திருந்தவே மாட்டீங்க.
என்னங்க இப்படியே உட்கார்ந்தா எப்படிங்க?
வா, அப்படி போய் உட்காருவோம்.
நம்ம கல்யாணம்
அதெல்லாம் நல்லபடியா சீக்கிரம் நடக்கும். கல்யாணம் நடந்து முடிஞ்ச உடனே நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? வீட்டுக்கு வந்தவங்க பெரியவங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன்.
அப்புறம்
அதுக்கப்புறம் மொய் எழுதினவங்க எழுதாதவங்க எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காம சோறு போடுவேன்.
அப்புறம்
அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோமே.
நாம சாப்பிடுறோம். அப்புறம்
சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவி காய போட்டுருவேன்.
அடுத்து நீ ஏன் கழுவுற? சமயக்காரன் கழுவான். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா இருக்கும், உடனே எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு குளிச்சுட்டு வேற புடவைய மாத்திக்குவேன்.
கழட்டிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ரொம்ப சோர்வா இருக்கும், தூங்கிடுவேன்.
என்ன என்ன இழிச்சா நினைச்சியா? எந்திரி, இங்க உட்காரு. அங்க எந்திரின்னு சொல்லுவேன்.
என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவேனா? அப்படி பிடிப்பேன்.
புடிச்சு
சும்மா மட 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 மடன்னு செத்த நேரத்துக்குள்ள நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெரியவங்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நான் சம்பாதிச்சு தர்ற பணத்தை நீ சிக்கனமா எப்படி செலவு பண்ண சொல்லிட்டு நானும் தூங்கிடுவேன்.
சொல்லிட்டு தூங்கிடுவீங்களா?
அப்படித்தானே எனக்கு இருக்கும்.
சரி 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 சரி, நாம ரெண்டு பேருமே தூங்காம இருப்போம்.
அப்படி நாம தூங்காம இருந்தா எண்ணி 10 மாசத்துக்குள்ள தொபகட்டின்னு ஒரு குழந்தை வந்து பிறக்கும். அப்படி குழந்தை பிறந்தா குழந்தைக்கு என்ன சொல்லி தருவ?
அப்பா அம்மானு சொல்லி தருவேன்.
அதெல்லாம் பெரியவங்க சொல்லி தருவாங்க. பொது அறிவு வளர்ற மாதிரி நீ என்ன சொல்லி தருவ?
கண்ணு காது மூக்கு எதுன்னு சொல்லி தருவேன்.
உனக்கே உருப்படியா ஒண்ணும் தெரியாது, இதெல்லாம் குழந்தைக்கு நீ சொல்லி தரப்போறியா?
என்ன என்ன எனக்கு என்ன தெரியாது? கேளுங்க, டக் டக்குன்னு பதில் சொல்றேன்.
சரி, டக்கு டக்குன்னு சொல்லணும். இதென்ன?
கண்ணு, மூக்கு, வாய், கண்ணோ, கழுத்து,
இதென்ன? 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 இத கேட்டேன், இத கேட்டேன்.
வயிறு.
அங்கதான் வரப்போகுது இன்னொரு உயிர்.
ஸ்டாப். ஓகே சார், அந்த பக்கமா தனியா போறியே, அப்படியே திரும்பி இந்த பக்கமா வர்றியா? அட சீர் சனத்தை எல்லாம் விழா வாரியா பேசுவோமா?
இந்த ஊர்ல பொண்ணை நம்பி எந்த அப்பா அத்தையா உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க?
அஜக், அதனாலதான் அப்பா ஆத்தா இல்லாத அனாதை பொண்ணா பாத்து கேக்குறேன். பாவம் தேன்மொழி தனியா தான் இருக்கு, துணைக்கு துணையா இருக்கலாமேன்னு தான் பொண்ணு கேட்க போறேன். வர்றியா கண்ணு? நீ வரமாட்டிய. சரி, நானே கேட்டுக்கிறேன். டேய் தட்டுக்கடா தவறு தப்புட்டு எல்லாம் ஊதுக்கடா ஒத்து உலக்கையெல்லாம்.
என்ன பூரிக்கு மாவு தேய்ச்ச மாதிரி தேய்ச்சிட்டு வர்ற? அந்த கிழவன் சரியில்லை இருந்தாலும் அவங்கிட்ட இருந்து உன்கிட்ட புடிங்கி கொடுத்துருக்க. நீ அடிக்கிற அடியில தேன்மொழி வெளியே வரணும். அடா எவன்டா அவன் எனக்கு போட்டி அடிக்கிறவன்? ஓ மைனரா? அட்ரா ஓங்கி அட்ரா. நீ எதுக்கே வந்திருக்க?
நீ எதுக்கு வந்திருக்கிற?
நான் தேன்மொழிய பொண்ணு கேட்க வந்திருக்கேன்.
நானும் அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
தேன்மொழி, உன்னை பொண்ணு கேட்க பண்ணையார் வந்திருக்காரு.
அதுக்காகத்தான் எங்க மைனரும் வந்திருக்காரு.
நிறுத்துங்க, இது என்ன அநியாயமா இருக்கு? ஆம்பளை இல்லாத வீட்டுல வந்து பொண்ணு கேக்குறீங்களே, இத ஊர்க்காரங்களும் பார்த்து சும்மா நிக்கிறீங்களே.
சரி, வேணும்னா ஆம்பளைங்க எல்லாம் போக சொல்லிடுவோம். யோ கண்ணாடி சொல்லையா,
என்ன ஊர்ல பெரிய மனுஷங்க நாங்க இருக்கோம் இல்ல, எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ பேசாம இரு.
நான் தேன்மொழிக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தங்க நகையா மாட்ட போறேன். தடுக்கிறிய நீ.
வைரமா வாரி இறைக்க போற, கெடுக்கிறிய நீ.
ஏ 50,000 ஒரு தரம்.
ஏய் 60,000 ஒரு தரம்.
ஏ 67,999 ரூபாய் ஒரு தரம்.
ஏய் 80,000 ஒரு தரம்.
ஏ 81, ஏ 83,
82, 1 லட்சம்.
நிறுத்துங்கய்யா. அது என்ன புடலங்காயா கத்திரிக்காயா ஏலம் விடுறதுக்கு? கன்னி பொண்ணுயா? உங்களுக்கு பொண்ணுங்க இல்ல? அவங்க எல்லாம் ஒரு மனுஷன் ஏலம் விடுறாங்க, பாத்துட்டு சும்மா நிக்கிறீங்களே, வெக்கமா இல்ல?
ஏற்கனவே இது ஒரு அனாதை, அது ஒரு அனாதை.
ஆச்சா,
அனாதைக்கு இன்னொரு அனாதை வக்காலத்து.
அனாதைக்கு அனாதை தான் ஆதரவு. என் உயிர் இருக்கிற வரைக்கும் தேன்மொழி மட்டும் இல்ல, என்ன நம்பினவங்க யாரையுமே நான் அனாதை விட மாட்டேன்.
நீ அனாவசியமா இங்க ரெண்டு பேர்கிட்ட மோதிட்டு இருக்க. நாங்க ரெண்டு பேருமே ரெண்டு மலைங்க.
அந்த மலையை உடைக்கிறதே சின்ன ஒளிதான், அதை மறந்துடாதீங்க.
நாங்க நினைச்சா நாளைக்கே உன்னை கம்பி என்ன வைப்போம்.
நான் நினைச்ச இன்னைக்கு உங்களுக்கு கம்பெனி வைப்பேன்.
அடிங்க மைனர், இனி நம்ம இங்க இருக்க வேண்டாம்.
உள்ளத சொன்னா எரியுமே.
வா போலாம்.
ஏன்
வாய சொல்றேன். அடிங்க குருட்டு பையல.
தேன்மொழி,
மைனர், அந்த ராஜா பைய பேச்ச கவனிச்சீங்களா? நான் நினைச்சா உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கே கம்பி என்ன வைப்பேன். நானே அவன் பேச்சுல ஏதோ பொடி இருக்கு
பொடியாவது நெடியாவது அவன் ஒரு பேச்சுக்கு சொன்னான். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
அப்படிங்கிறீங்க.
அப்படியேதான்
இருந்தாலும் அவன் விஷயத்தில் நாம கொஞ்சம் உஷாராவே இருக்கணும்.
உஷாரா மட்டும் இருந்தா போதாதியா, நமக்கு எதிரா எது எது இருக்குதோ அத்தனையும் அழிச்சிருவோம்.
நீ மேக்சிமம் இந்த பைக்ல என்ன ஸ்பீடு போவ?
80ல போவேன் பண்ண.
அதுக்கு மேல போகணும்னா அதே ஸ்பீட்ல போயிட்டே இரு.
100ல போவேன். ஏன் பண்ண?
நீ அந்த ராஜா பைய கண்ணுல படக்கூடாது. அவன்கிட்ட மாட்டினா உனக்கும் ஆபத்து, எனக்கும் ஆபத்து. ஓ போயிரு.
பண்ண
அப்பா, ஒரு வகையில் இந்த தேன்குடு தரைய பிரச்சனை முடிஞ்சுது.
சொல்லு, சீட்டு கம்பெனி ஏஜென்ட் கொண்டது யாரு?
தெரியாது.
தெரியாது? சொல்றா.
தெரியாது.
தெரியாது உன்ன சொல்றா.
சொல்றேன். சீட்டு கம்பெனி ஏஜெண்ட கொலை பண்ணது நான் தான். கொலை பண்ண சொன்னது அந்த பண்ண. இதை எங்க வேணாலும் சொல்றேன்.
உன்னை எங்க சொல்ல வைக்க எனக்கு தெரியும்.
என்ன டிஎஸ்பி சார், என்ன வர சொன்னீங்களாமே, என்ன விஷயம்?
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
சொல்லு, ஏஜென்ட கொலை பண்ணது யாரு? கொலை பண்ண சொன்னது யாரு? சொல்ல போறியா இல்லையா? மரியாதையா உண்மையை சொல்லிரு. போலீஸ பத்தி உனக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். சொல்லு. என்னையா இது?
சார், இவனை நம்பாதீங்க, இவன் நல்லா பேசுவான். உங்ககிட்ட ஊமமா நடிச்சு ஏமாத்துறான்.
ஏய், ஏமாத்துறது நீயா இல்ல அவனா? டிஎஸ்பி சார், ஊர் பேர் தெரியாதவன அதுவும் ஊமையின கூட்டிட்டு வந்து கொலை கொள்ளைன்னு சொல்லி உங்க மூஞ்சில் நாமத்தை போட பாக்குறான் இந்த ராஜா. பாத்துட்டு நீங்களும் சும்மா இருக்கிறீங்களே, உங்க மூஞ்சிக்கு நாம நல்லா இருக்குமா சார்?
சார் சார் நான் சொல்றத கேளுங்க.
அதான் சடா பண்ணிட்டாரு, அப்புறம் என்ன சொல்றதை கேக்குறது? சார், இதுக்கு முன்னால இந்த ஊர்ல இவனை யாருமே பார்த்தது கிடையாது.
அப்படியா?
வேணா உங்க முன்னாலே கேக்குறேன் மக்களே, இதுக்கு முன்னால இந்த ஊமையின யாராவது பார்த்திருக்கிறீங்களா? பாக்கலன்னு மக்களே சொல்லிட்டாங்களே.
அண்ணா
Shut up. Police department என்ன அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டியா?
என்னப்பா பாக்குற? அதான் சொல்லிட்டாருல்ல. யோ போயா, நீயும் போப்பா. இப்போ ஊமையில கூட்டிட்டு வந்த போய் இன்னொரு செவடனை கூட்டிட்டு வந்துடாத. ஓ ஏன் நிக்கிறீங்க? எல்லாம் உடஞ்சு போங்கய்யா, போங்கய்யா. சார், ஜனங்களை பார்த்து ரொம்ப டயர்டா இருப்பீங்க, கொஞ்ச நேரம் திண்ணையில படுத்து எந்திரிச்சு போறீங்க, இல்ல ஏதாவது சாப்பிட்டு போறீங்களான்னு.
ஏய்,
யோ கம்பெனி சார், சாப்பிடுறதுக்கு ஏதாவது ஜில்லுன்னு எடுத்துட்டு வா. சரி வேணாமாப்பா.
என்ன விட்டுருங்க, என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க. உண்மையை சொல்லிடுறேன்.
பாத்தீங்களா சார், இவன் ஊமை இல்ல, அதை நிரூபிக்கத்தான் உங்க ஜீப் எடுத்தேன். என்னை மன்னிச்சுங்க சார். உண்மையை சொல்றேன்.
ஏஜென்ட கொலை பண்ணது நான் தான். கொலை பண்ண சொன்னது பண்ண.
Inspector, arrest him.
Thank you mister Raja.
பரவாயில்ல சார்.
என்னையா திண்ண போலாமா?
ஓ போலாமே.
இதுதான் உங்க திட்டம்னு தெரியாம உங்களை தப்பா பேசிட்டேனே.